இன்னைக்கு இந்த வீடியோவில் Vaseline வச்சு எப்படி வந்து வீட்லேயே lip balm வந்து ரெடி பண்ணுறது, நம்மளோட நம்மளோட லிப்ஸுக்கு வந்து ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி எப்படி வந்து ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களோட லிப்ஸ் வந்து எவ்வளோ கருப்பாக இருந்தாலும் சரி, ரொம்ப ட்ரையாக இருந்தாலும் சரிங்க, ரொம்ப நல்லா பிங்கிஸாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அது எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்கலாம். இந்த லிப் பாம் ரெடி பண்ணுறதுக்கு மெயினான ஒரு சூப்பர் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் தாங்க. இந்த பீட்ரூட்டை வந்து யூஸ் பண்ணும்போது மட்டும்தான் நேச்சுரலாக கலர் கிடைக்கும். நம்ம லிப் வந்து நல்ல ஒரு பிங்க் கலரில் வந்து நேச்சுரலாக இருக்கிற மாதிரியே ஒரு இருக்கும். நம்ம எந்த ஒரு கலர் அடிஷ்னல் கலரோ இல்லை கெமிக்கல்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணாமல் நம்ம பீட்ரூட் உள்ள கலரே வந்து நம்ம லிப்ஸுக்கு வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இதுவுமே நம்ம லிப்ஸை வந்து நல்லா க்ளோ ஆக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. ஒரு அரை பீட்ரூட்டை நல்லா வந்து காய் துருவர அந்த கிரேட்டரில் துருவி எடுத்துக்கோங்க. துருவி எடுத்து நல்லா கையிலே பிழிஞ்சிங்கன்னா அதில் ஜூஸ் கிடைக்கும், அதுவுமே எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்குங்க. உருளைக்கிழங்கு எதுக்காக ஆட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா அது நம்மளோட லிப்ஸில் இருக்கக்கூடிய கருமை நிறத்தை வந்து நீக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நிறைய பேருக்கு வந்து லிப்ஸ் ரொம்ப வந்து கருப்பாக இருக்கும். என்ன நம்மளை பண்ணாலுமே வந்து இந்த கருப்பு போகாதுங்க. அதை மறைக்கிறதுக்கு வந்து மேலாப்பில் வந்து லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக இதெல்லாம் தவிர்த்துக்கோங்க. இந்த லிப் பாம் வந்து யூஸ் பண்ணும்போது நேச்சுரலாகவே உங்களோட லிப்ஸ் வந்து ரொம்ப பிங்காக இருக்கும். இந்த கருப்புலாம் வந்து போயிருங்க. இப்போ இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேங்க. தேங்காய் எண்ணெய் எதுக்காக ஆட் பண்ணுறேன்னா நம்ம லிப்ஸை வந்து ட்ரை ஆக விடாமல் நல்லா மாய்ஸ்சராக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் தேங்காய் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூட வந்து விட்டமின் இ கேப்சூல் வந்து ஒன்று ஆட் பண்ணிக்கிறேன். இதுவுமே நம்ம லிப்ஸை வந்து நல்லா பிரைட் பண்ணி கொடுக்குங்க. அந்த கருமை நிறத்தில் வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நம்ம லிப்ஸ் லிப்ஸை வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து பிரைட் ஆகிறதுக்கு இந்த விட்டமின் இ கேப்சூல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டு ஆயிலுமே யூஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெயும் அந்த அந்த இது வந்து ஒன்றும் சேராத மாதிரி தான் இருக்கும். இதை வந்து எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம இந்த லிப் பாம் நல்லா செட் ஆகி வருங்க. இப்போ நெக்ஸ்ட் இது கூட வந்து Vaseline வந்து நீங்கள் கடையில் எப்பயும் வாங்குவீங்களா, அந்த ஒயிட் கலரில் Vaseline பெட்ரோலியம் ஜெல் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் எப்பயும் போல் வாங்கிக்கோங்க. இதை வாங்கிட்டு இதில் இருக்கக்கூடிய ஃபுல் Vaselineுமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து அந்த அரை பாட்டில் Vaseline இருக்குங்க, அது ஃபுல்லாத்தையுமே இது கூட ஆட் பண்ணிக்கிறேங்க. Vaseline எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம லிப்ஸை வந்து மாய்ஸ்சராக வச்சுக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் நம்மளை ரெடி பண்ணக்கூடிய இந்த லிப் பாம் வந்து லிப் பாம் மாதிரி அந்த ஸ்ட்ரக்சரில் வரணும் அப்படின்றதுக்காக தான் யூஸ் பண்ணுறது. வெறுமனே வந்து அந்த லிக்விடு மாதிரி இருக்கிறத வந்து நம்ம லிப் பாமாக வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ண முடியாது இல்லையா. அதனால் இந்த மாதிரி Vaseline use பண்ணும்போது நல்லா ஜெல்லி மாதிரி நம்மளுக்கு கடையில் வந்து விற்பாங்க பார்த்தீங்களா, அந்த லிப் பாம் மாதிரியே வந்து அந்த ஸ்ட்ரக்சர் கொண்டு வரதுக்கு தான் நம்ம Vaseline ஆட் ஆட் பண்ணுறதுங்க. இது வந்து Vaseline போட்டதுக்கப்புறமா அதில் வந்து மிக்ஸே ஆகாது. ரொம்ப சிரமப்பட்டு மிக்ஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷமாட்டு நீங்கள் கைவிடாமல் நல்லா பீட் பண்ணீங்க அப்படின்னா தான் நல்லா மிக்ஸ் ஆகும் ஒன்றோட ஒன்று. அப்படி இல்லை ரொம்ப வந்து சிரமமாக இருக்குன்னா டபுள் பாயிலிங் மெத்தட் மூலமாக நீங்கள் வந்து ஹீட் பண்ணிட்டீங்கன்னா இந்த ரெண்டும் ஒன்றோட ஒன்று நல்லா மெல்ட் ஆகி நல்லா ஹீட் ஆயிரும். அதுக்கப்புறமா நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து நல்லா பத்து நிமிஷத்துக்கு நல்லா கையால் நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ணவே நல்லாவே வந்து மிக்ஸ் ஆகி வந்துருச்சுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த ரெண்டுமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இல்லைன்னா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா திரி திரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு பத்து நிமிஷத்துக்கு நீங்கள் டிவி பார்த்துட்டோ இல்லை உட்காந்துட்டு நீங்கள் அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண ஒரு மாதிரி ஒரு லிப் பாம் பதத்துக்கு வந்து வந்துடும், லிக்யூடு மாதிரி வந்துடும். இதை வந்து நம்ம செட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மேலேயே இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த அளவுக்கு செட் ஆகி வந்துருச்சு. இப்போ இதை வந்து லிக்யூடு மாதிரி இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம செட் பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம வாங்கியிருப்போம் இல்லையா லிப் பாம், அந்த டப் அந்த இது Vaseline ஓட டப்பா இருக்கு இல்லையா, இந்த டப்பாலேயே வந்து நான் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சக்கூடிய இந்த லிப் பாமாக ஊற்றிக்கலாம். இல்லை உங்ககிட்ட சின்னதாக வந்து வேறு கண்டெய்னர் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. எங்கிட்ட வந்து இந்த Vaseline வந்து காலியாக இருந்துச்சு, இதுவே வந்து யூஸ் பண்ணிக்கலான்றதுங்க இதுலேயே நான் போட்டுட்டேன். லிக்யூடு மாதிரி இருக்கிற இந்த லிப் பாம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு அரை மணி நேரத்துக்கு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஃப்ரீசரில் வச்சுருங்க. ஃப்ரீசரில் வச்சுட்டிங்க அப்படின்னா இது செட் ஆகி வந்துடும். நல்லா ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஆகுங்க செட் ஆகிறதுக்கு. ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாக செட் ஆகிரும். அதனால தான் ஃப்ரிட்ஜில் வைக்க சொல்கிறேன். நல்லா செட் ஆனதுக்கப்புறமா நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வெளியில் வச்சுமே யூஸ் பண்ணிக்கலாம். அது கெட்டு போகாதுங்க. ரொம்ப நாளைக்கு வந்து வச்சுக்காதீங்க. மேக்ஸிமம் ஒன் ஒரு மா ஒரு மாதம் வரைக்கும் தாராளமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா நீங்கள் வந்து எப்போல்லாம் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணுறீங்களோ, உங்களுக்கு எப்போல்லாம் லிப் லிப்ஸ் வந்து ட்ரையாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் இந்த லிப் பாம் வந்து டெய்லியுமே யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பிங்க் கலரில் இருக்கும் உங்கள் லிப்ஸ் பார்க்குறதுக்கு. அந்த கருப்பு நிறமே நல்லா மாறி வந்துருங்க. இதை வந்து ஆண் பெண்கள் மட்டும்தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாதுங்க, எல்லாருமே யூஸ் பண்ணலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாங்க. எஸ்பெஷலி வந்து பாய்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேங்க. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து தெரியப்படுத்துங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.